தலைவர் Rajinikanth அவர்களுக்கும் கமல்ஹாசன் அவர்களுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவை பார்க்கும்போது உங்களுக்கே தெரிஞ்சிடும். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் தலைவர் ஃபேனாக இருந்தீங்கன்னா, தலைவர் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ விஷயத்துக்கு போவோம். சமீபத்தில் மஞ்சுமெல் பாய்ஸ் அப்படின்னு ஒரு படம் வெளியாச்சு, மலையாள படம். அந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி, மலையாள திரையுலகையே திருப்பி போட்ட ஒரு வெற்றி அப்படின்னு சொல்லலாம். அந்த படத்தை வந்து பார்த்துட்டு பாராட்டாதவங்களே இருக்க முடியாது. தலைவர் Rajinikanth அவர்களும் அந்த படத்தை பார்த்துட்டு பாராட்டியிருந்தாங்க. கூடவே கமல்ஹாசன் அவர்களும் கூட அந்த படத்தை பார்த்துட்டு பாராட்டியிருந்தாங்க. கமல்ஹாசன் அவர்களையும் அந்த படக்குழுவினர் சந்தித்தாங்க, தலைவர் Rajinikanth அவர்களையும் அந்த படக்குழுவினர் சந்தித்தாங்க. ஆனால் இந்த இரண்டு பேரையும் அந்த படக்குழுவினர் சந்திக்கும் போது எந்த மனநிலையில் இருந்தாங்க அப்படிங்கிறது தான் இங்கே மெயினான விஷயமாக பார்க்கப்படுது. குறிப்பாக தலைவரை பார்க்கும்போது எல்லாத்துக்குமே ஒரு கடவுள் ஃபீல் வரும். ஒரு கடவுள்கிட்ட பேசிகிட்டு இருக்க மாதிரி ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். தலைவரை பார்க்கும்போது அந்த மரியாதை தானாக வரும். அதே கமல்ஹாசன் அவர்களை பார்க்கும்போது அந்த மரியாதை வந்து ஏன்னா அவருடைய ரசிகர்கள் ஒரு சிலருக்கு வந்தால் வரலாம், பட் மற்ற எல்லாருக்குமே அந்த மரியாதை வருமா அப்படின்னு தெரில. இந்த மஞ்சுமெல் பாய்ஸ் பட டீமே பார்த்திங்கன்னா தலைவரை பார்க்கும்போது எல்லாருமே அவ்வளோ ஒரு மரியாதையாக ஒரு பயபக்தியுடன் இருக்காங்க. ஆனால் கமல்ஹாசன் அவர்களை பார்க்கும்போது அவங்க வந்து கால் மேலே கால் போட்டு உட்காந்துருக்காங்க. இத்தனைக்கும் கமல்ஹாசன் அவர்களுடைய முன்னிலையில் கமலையா கூட கால் மேலே கால் போடல. ஸோ இதுதான் தலைவர் Rajinikanth அவர்களுக்கும் கமல்ஹாசன் அவர்களுக்கும் இடையே உள்ள வித்தியாசம். தலைவரை பார்த்த உடனே எல்லாத்துக்கும் மரியாதை தானாக வரும்.